Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு rava paniyaram எப்படி செய்யணும் பார்க்கலாம். இரநூறு கிராம் ரவையை ஒரு கால் மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ரவையில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கால் மணி நேரம் ஊற வைக்கணும். தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இரநூறு கிராம் ரவையை நல்லா பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கேன். தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் தண்ணியே இல்லாமல் புழிஞ்சு போடணும் ரவை. ரவை கூட நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் அரை முறை திருவி வச்சுருக்கேன். தேங்காய் ஏலக்காய் மூணு ஏலக்காய், ரவையும் தேங்காயும் நல்லா அரைஞ்சிச்சு. ரெண்டு பழுத்த வாழைப்பழம் வச்சுருக்கேன். பழுத்த வாழைப்பழம் இரநூறு கிராம் ரவை எடுத்தால் இரநூறு கிராம் வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தையும் அதில் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் இருக்கும். அரைச்சி ஒரு பணியாரம் ஊற்றுக்கு ஒரு பா பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு சிறு தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் துருவி பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். பணியார சட்டியில் நல்லா எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. மாவை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு முக்கால் அளவு ஊற்றணும். மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இதே மாதிரி இருக்கும்.
நல்லா ஒரு புறம் வந்து வந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வைக்கணும். ஒரு பக்கம் நல்லா வந்துட்டு இன்னொரு பக்கம் மெதுவாக திருப்பி விடணும். நல்லா சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் rava paniyaram. அந்த பணியாரத்தை ஒரு வாரம் வச்சுருந்து சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்கும். இல்லை சோடா மாவு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் rava paniyaram ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.